Hi Kallikkaatu Kuyil friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் ஒரு ஹாப்பியான வணக்கத்தை சொல்லிக்கிறேன். மாடி தோட்டத்தில் பழ மரங்களை வளர்க்குறது ரொம்பவே சவாலான விஷயங்க. நிறைய கேர் கொடுக்கணும். ஏன்னா சின்ன க்ரோ பேக்கில் வளருவாங்க. இங்கே நீங்கள் பார்த்துட்ருக்கிறது மாதுளை மரம். அடுத்து பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அத்தி மரம், ஆப்கான் அத்தின்னு சொல்லக்கூடிய அத்தி மரம். எவ்வளோ காய்கள் இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். ஒவ்வொரு கணுவிலும் வந்துட்டு காய்கள் வந்துட்டு இருக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு சொல்லி சொன்னால், நம்ம மாடி தோட்டத்தில் ஸ்வீட் செர்ரி நான் வளர்த்துக்கிட்டு இருந்தேங்க. குட்டியாக வச்ச ஸ்வீட் செர்ரி நல்லா பெருசாக இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, ஒரு ஹாப்பி நியூஸ், ஸ்வீட் செர்ரியில் ஃபஸ்ட்டு காய் வந்துருச்சு. ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி தான் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஃப்ளார் வந்தது அப்படின்னு சொல்லி நான் ஒரு ஷார்ட் வீடியோ போட்டிருந்தேன். முதல் காய் வாங்க பார்க்கலாம். சூப்பராக இருக்கு இல்லைங்களா? இப்போ இந்த மாதிரி வந்து ஸ்வீட் செர்ரி காய்க்க ஆரம்பிக்கிறப்ப நம்ம வந்து இந்த ஸ்வீட் செர்ரிக்கு வந்து உரம் கொடுக்கணும், சில கேரெல்லாம் பண்ணணும். ஆமாங்க, இன்றைக்கி லாங் வீடியோவில் how to care sweet cherry for getting more cherries. வெறும் மரமாக நின்றுட்டுருக்க இந்த செர்ரி மரத்தில் ஏராளமான பூக்கள், பிஞ்சுகள், காய்கள் வரப்போகுது. இந்த மாதிரி கேர் பண்ணால் இன்றைக்கி நான் என்ன கேர் பண்ண போகிறேன், இந்த ஸ்வீட் செர்ரிக்கு என்ன பராமரிப்பு கொடுக்க போகிறேன் வாங்க. நான் வந்து ஏற்கனவே ஒரு ரெண்டு கைப்பிடி போதும் அப்படின்னு சொல்லி மல்லிச்செடிக்காக ஒரு உரம் ரெடி பண்ணியிருந்தேங்க. அந்த உரத்தை தான் இந்த காய்க்கக்கூடிய குறுமரமான ஸ்வீட் செர்ரிக்கும் கொடுக்க போகிறேன். கூடவே இன்னும் சில பராமரிப்புகளும் நான் செய்ய போகிறேன். அதுக்காக என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா, நல்ல கெட்டி தயிர் எடுத்திருக்கேன். இந்த தயிருக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டி பெருங்காயத்தை ஊற போட்டிருந்தேன். எனி பிராண்ட் பெருங்காயத்தை நீங்கள் வாங்கிக்கங்க. ஒரு ஒரு மணி நேரம் ஊறட்டும். இது ஓரளவுக்கு இந்த மாதிரி வந்து கரைச்சி விடுங்க. இந்த மாதிரி சும்மா ஒரு ஒரு நாலஞ்சு தடவை கரைச்சி விட்டிங்கன்னா போதும். இந்த பெருங்காய மோர் கரைசல் எந்த செடியிலையும் சரி, அது மரமாக இருந்தாலும் சரி அல்லது சிறு காய்கறி செடிகளாக இருந்தாலும் சரி, அதிக பூக்கள் கிடைக்கும். பூக்களை உதிராமல் பார்த்துக்கும், பூக்கும் தன்மையை அதிகப்படுத்தும். ஸோ இப்போ நம்ம கரைச்சி விட்டாச்சு. இந்த உரத்தை கொடுக்கறதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ண போகிறேன்னா, இந்த கட்டி பெருங்காயத்தை இந்த ஸ்வீட் செரியுடைய வேர் பகுதியில் ஊன போகிறேன். வாங்க ஊனிட்டு வந்துடலாம். அதுக்கு முன்னாடி இந்த களைகள் எல்லாம் பிடுங்கிருங்க.
ஏன்னா நம்ம கீழே தரையில் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா நிறைய சத்துக்கள் வந்து இந்த செடிக்கு வந்து கிடைக்கும். செடின்னு சொல்கிறத விட இது ஒரு குறு மரம் அப்படின்னு சொல்லுவோம். உண்மையில் இந்த ஸ்வீட் செர்ரியை நான் ஃபஸ்ட்டு வந்து தரையில் தாங்க வச்சுருந்தேன். ஆனால் வந்து நிறைய பழமரங்கள் எனக்கு இருக்கிறதுனால நிழல் அண்டிக்கிட்டு இந்த செர்ரி வளரவே இல்லை. கிட்டத்தட்ட வேர் தெரியுது பாருங்க. இந்த கட்டி பெருங்காயத்தை நம்ம இந்த குழியில் ஊனிருங்க. இப்போ மூடிருங்க. இன்னும் கொஞ்சம் நான் மண் கொடுக்கணும். இன்னும் ஒரு பெரிய குரோ பேக் வாங்கிட்டு இதை நான் மாற்றி கூட வைக்கணும். ஒரு ஈல்டு எடுத்த பிறகு பெரிய குரோ பேக்கில் மாற்றிக்கலாம் அப்படின்னு இருக்கேன். இப்போ பெருங்காயத்தை ஊனுன கையோடவே இன்னும் கொஞ்சம் பள்ளம் பறிச்சுக்கோங்க. பெருங்காயத்தை வந்து இன்னும் ஆழமாக நம்ம ஊனிட்டோம். இப்போ இந்த பள்ளம் எதுக்காகனா இந்த உரம் ஒரு ரெண்டு கைப்பிடி, இது காய்க்கும் மரம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நிறைய கூட கொடுக்கலாம். இந்த உரம் தெரியாமல் மண்ணை போட்டு மூடிடுங்க. ஓகே, அடுத்து என்ன பண்ணணும்? இந்த பிஞ்சு பழமாகக்கூடிய நாளுக்காக நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். வாங்க, அடுத்து இந்த தயிர் இதை அப்படியே எடுத்து மண்ணுக்கு கொஞ்சம் ஊற்றி விடுங்க. இதை இன்னும் கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணி அந்த செடியோட இலைகள் மேலேயும் தெளிக்கணும். எவ்வளோ தின்னாக கரைக்க முடியுமோ அவ்வளோ தின்னாக கரைச்சிக்கோங்க. இப்போ இந்த தண்ணி இலைகள் மேலே தெளிக்கும் பொழுது பூச்சி தாக்குதலும் வராது. அந்த இலைகளுக்கு நிறைய பூக்களும் உருவாகும். தெளிச்சிடலாங்களா? என்னோடய ஸ்ப்ரே பாட்டில் கொஞ்சம் பிஸியாக இருக்கிறதுனால அப்படியே குளிப்பாட்டலாம். ஓகே, அவ்வளோதாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி கேர் எடுத்தீங்கன்னா ஸ்வீட் ஷெரில் அதிக பூக்கள் வரும்னு நான் சொல்கிறேன். நம்பலையா நீங்கள்? வெயிட் பண்ணுங்கள். ஒரு தேர்ட்டி டேஸ்க்கு அப்புறம் அதிக பூக்களோட இந்த ஸ்வீட் செர்ரி எப்படி சூப்பராக இருக்குங்கிறத அப்லோட் பண்ணுறேன். தொடர் வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.
Subscribe bell button click பண்ணுங்க.